சிறகடிக்காசை இன்னைக்கு எபிசோடில் முத்துவும் மீனாவும் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவோட அம்மா வந்திருக்காங்க. உங்களுக்கு மொதல் கல்யாண நாளில் அதுக்கு தான் சீர் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ரோஹிணி கிட்ட உங்கள் அப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, நீங்கள் வந்த வேலையை மட்டும் பாருங்கள், அதெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சீரையும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவை பிடிச்சி ரோஹிணி விஜயாவும் திட்டுறாங்க, இங்கே நடக்கதெல்லாம் நீ உங்கள் அம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லத்த இதில் சொன்னதில் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. ரோஹிணி சொல்கிறாங்க, என்னை பற்றி தேவையில்லாமல் நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் அந்த ட்ரெஸ்ஸை வந்து முத்துக்கு போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்து வெளியே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, அத்தை உங்கள் பிள்ளைகிட்ட நான் எதையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்த சீனில் பாட்டி வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ என்ன பாட்டி வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு கல்யாண நாள்லாடா, நான் வராமல் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி முத்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, என்னத்த என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு, உன்கிட்ட சொல்லிட்டு தான் நான் அந்த வீட்டுக்கு வரணும்னு என்ன இருக்கா அப்படிங்கிற மாதிரி பாட்டி கேட்டதும், இல்லத்த அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மழுப்பிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.